பள்ளிக்கல்வித்துறை, திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொது நூலக இயக்கத்தினுடைய சார்பில் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வைகை இலக்கிய திருவிழா 2025ற்கு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கக்கூடிய பொது நூலக இயக்கத்தினுடைய இணை இயக்குனர் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, திண்டுக்கல் கோட்டாட்சித்தலைவர் அவர்களே, திண்டுக்கல் மேற்கு வட்டாட்சியர் அவர்களே மற்றும் முதன்மை கல்வி அலுவலர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்து அல்லது மதுரை மாவட்டத்தை சார்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு இலக்கிய ஆளுமைகளே, மாணவ மாணவியர்களே, PSNA பொறியியல் கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே மற்றும் இந்த கல்லூரியினுடைய பேராசிரியர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசாங்கம் இது போன்ற இலக்கிய திருவிழாக்களை நடத்துவதென்று முடிவெடுத்து அதை தமிழகம் முழுவதும் கொண்டு செல்வதற்கான ஒரு முயற்சியை துவக்கி இருப்பதற்கு நான் முதலாவதாக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய இந்த முயற்சி எடுத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இலக்கியங்கள் தான் இன்றைக்கு வாழ்க்கையினுடைய கண்ணாடியாக கடந்த கால அல்லது நிகழ்கால வாழ்க்கையினுடைய கண்ணாடியாக இருக்கக்கூடியவை தான் இலக்கியங்கள். ஆகவே இந்த இலக்கியங்களை பற்றி அது தொடர்ந்து வாசிப்பதும் அதை புரிந்து கொள்வதும் வாசிப்பதற்கான ஒரு தூண்டுகோலை ஏற்படுத்துவதும் இன்றைய சமூகத்திற்கு மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டுதான் நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் இத்தகைய ஒரு நல்ல முயற்சியை எடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது கூட நம்முடைய சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய நூற்றாண்டை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆகவே இது நம்முடைய தென்னிந்திய வரலாறுங்கிறது வைகை நதிக்கரையிலிருந்து துவங்குகிறது என்பதை சொல்லுகிற வகையிலே தான் இன்றைக்கு கீழடியினுடைய அகழாய்வுகள் எவ்வளவு காலத்திற்கு முன்பாக நம்முடைய நாகரிக சமூகம் உருவாகியிருக்கிறது, அது எவ்வாறெல்லாம் வளர்ந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு நாம் நம்முடைய நாட்டு மக்களுக்கு அறிவிக்கக்கூடியதாக கீழடியினுடைய ஆய்வுகள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே திண்டுக்கல் மாவட்டம் ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்தினுடைய ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டம் இருந்தாலும் கூட இந்த மாவட்டத்திற்கும் சில தொன்மையான நாகரிகங்களும் பழக்கங்களும் இந்த பகுதியினுடைய வாழ்முறை வாழ்க்கை நெறிமுறைகளும் பண்பாடுகளும் இன்றைக்கும் ஒரு போற்றி பாதுகாக்கத்தக்க விஷயமாகத்தான் இருக்கிறது என்று நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய கொடைக்கானல் மலை இன்றைக்கு இந்தியாவினுடைய இளவரசி என்று கொடைக்கானலை அழைக்கிறோம். இன்றைக்கு கொடைக்கானல் மலை இப்போ ஒரு சமீபத்திலே கூட நம்முடைய மலையினுடைய உச்சியில கேரள மாநிலத்தினுடைய எல்லை பகுதியில் ஒரு சின்ன நிலப்பிளவு ஏற்பட்டிருந்தது. ஆகவே இந்த நிலப்பிளவு ஏற்பட்டிருந்ததை பற்றி நானும் பழனி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் போய் ஆய்வு செய்து, நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதற்கு முன்னதாக அந்த குழுவையெல்லாம் அனுப்பி ஆய்வு செய்து, அதன் பிறகு மத்திய அரசாங்கத்தினுடைய துறை நிபுணர்களை எல்லாம் அனுப்பி ஆய்வு செய்து, இந்த மலைப்பகுதி இப்படிப்பட்ட ஒரு அதிசயம் நடந்திருக்கிறது, இதற்கு காரணம் என்ன என்று ஆய்வு செய்கிற போது அந்த மண்ணை பற்றி அங்கே இருக்கக்கூடிய புவியியலாளர்கள் குறிப்பிட்டார்கள். நீங்கள் நினைப்பது போல் மற்ற பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டது போல கொடைக்கானல் மலையில் ஏற்படாது. ஏனென்று சொன்னால், அந்த கொடைக்கானல் மலையில அதனுடைய மேல்மலை பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏராளமாக புல்தரைகள் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய புல்தரைகளே அங்க இருக்கக்கூடிய நிலச்சரிவை ஏற்படுத்த விடாமல் தடுக்கக்கூடிய மிகப்பெரிய அரண்களாக இருக்கு என்ற செய்தியை புவியியலாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆகவே இப்படி இயற்கையே தன்னை தகவமைத்துக் கொள்வதற்கு இதையெல்லாம் இயற்கையாகவே உருவாக்கி என்ன தாவரங்கள் எந்த இடத்தில் வளர வேண்டும், எந்த மரங்கள் எந்த இடத்தில் வளர வேண்டும், எவையெல்லாம் நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பதையெல்லாம் இயற்கையே நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அந்த பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இங்கே கூட நம்முடைய முத்துநாக அவர்கள், எழுத்தாளர் முத்துநாக அவர்கள் பேசுவதாக இங்கே என்னுடைய நிகழ்ச்சி நிரலிலே நான் பார்க்கிறேன். முத்துநாக அவர்கள் நம்ம ஜமீன் காலத்தில் கன்னிவாடி ஜமீனுக்கு உட்பட்ட பகுதி இதெல்லாம். இப்போ நம்ம நின்று நாம் இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பகுதி கன்னிவாடி ஜமீனுக்கு உட்பட்ட பகுதி. கன்னிவாடி ஜமீன் காலத்திலே ஒரு மன்னராட்சி காலம் போன்ற காலங்களிலே மருத்துவ முறை எவ்வாறெல்லாம் இருந்தது, எதிரிகளை கொள்வதற்கெல்லாம் அந்த மருத்துவத்தை எவ்வாறெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் அன்றைக்கு அந்த சுளுந்தி என்ற நாவலிலே மிகச்சிறப்பாக அவர் அதை வர்ணித்து இந்த பகுதியினுடைய ஒவ்வொரு கிராமங்களை பற்றியும், இந்த கிராமத்தினுடைய அமைப்புகளை பற்றியும், இந்த கிராமத்திலே எவ்வாறெல்லாம் வாழ்ந்து வந்தார்கள், எவ்வாறெல்லாம் படை நடத்தினார்கள் என்பதை பற்றியெல்லாம் ஒரு கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நாவலை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அவர் இங்கே பேச வருகிறதுங்கிறதும் ஒரு பெரிய சிறப்பான அம்சம். இங்கே நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா கமலவேலன் அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய அருட்தந்தை பிலிப் சுதாகர் அவர்கள், யவனிகா ஸ்ரீராம் போன்றவர்கள் எல்லாம் இங்கே பேச இருக்கிறார்கள் என்பது உண்மையிலேயே இங்கே இலக்கியத்தினுடைய பிரதானமான ஆளுமைகள் எல்லாம் இங்கே பேசுவதுங்கிறது இன்னொன்னும் நமக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே இந்த கொடைக்கானல் மலையை சார்ந்துதான் அங்கிருந்து உருவாகி வரக்கூடிய இந்த பகுதியில் கூட இப்போ நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி மாங்கரை ஆற்றங்கரை, அந்த பகுதியில் தான் நம்ம இருக்கிறோம். இந்த மாங்கரை ஆற்றுக்கும் சில வரலாறுகள் உண்டு. அதுக்கு அடுத்து போகக்கூடிய குடகநாற்றுக்கும் ஒரு வரலாறு உண்டு. குடகநாடு என்ற ஒரு ஆறு, அதற்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. ஆகவே இந்த திண்டுக்கல் மாவட்டத்தை பற்றி இங்கே வசிக்கக்கூடிய மக்கள், நம்முடைய குறிப்பாக இளம் தலைமுறையினர் வந்து நம்முடைய மாவட்டத்தினுடைய சிறப்புகள், மாண்புகள், நம்முடைய மாவட்டத்தினுடைய வரலாறு என்ன என்பதை பற்றியெல்லாம் பல ஆய்வாளர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். இப்போ அதை பற்றியெல்லாம் நாம் வந்து தெரிந்து கொள்வதும் கற்றுக்கொள்வதும் அதனுடைய மாண்புகளை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை தகவமைத்துக் கொள்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்று நான் சொல்ல விரும்புகிறேன். அதற்கான ஒரு வாய்ப்பை இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கு இலக்கியத்தை பற்றி பேசுகிற ஒரு வாய்ப்பை இங்கே உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். இந்த நாட்டை பற்றி பேசுகிற ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இதையெல்லாம் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. இப்போ கூட நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் ஏற்கனவே சார் ஆல்பர்ட் சார்லாம் இருக்காங்க. இங்கே திண்டுக்கல் மாவட்டத்தில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக மரியாதைக்குரிய வள்ளலார் அவர்கள் இருந்தபோது தான் கலை விழாக்களை கிராமங்கள் தோறும் போய் நடத்தினாங்க. இங்கே எல்லா திண்டுக்கல் மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தினுடைய பல கிராமங்களில் சென்று கலை விழாக்களை நடத்தினாங்க. பல்வேறு மாநிலங்களிலிருந்து கலை குழுக்களை வர வைத்து நடத்தினாங்க. அதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் அந்த இலக்கிய களம். இன்றைக்கு அந்த இலக்கிய களம் வளர்ந்து இன்னைக்கு வந்து மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பெரிய புத்தக கண்காட்சி, பிரம்மாண்டமான நிகழ்வை நம்முடைய மாவட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கு எல்லா மாவட்டங்களிலும் இந்த புத்தக கண்காட்சியை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்கான முயற்சி எடுத்திருப்பதே மக்களிடம் வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்துவது என்ற ஒரு உயர்ந்த நோக்கம்தான் நம்முடைய அரசுக்கு இன்றைக்கு இருந்திருக்கிறது. ஆகவே அது அந்த வகையிலே புத்தக கண்காட்சி எவ்வாறு நாம் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோமோ அதே போல் இந்த இலக்கியங்களை கற்றறிவது, இலக்கியங்களுடைய பாதையை நாம் பின்பற்றுவது, இலக்கியங்கள் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய பல்வேறு அம்சங்களை நாம் உள்வாங்கிக் கொள்வது, இவையெல்லாம் நம்முடைய இந்த வைகை இலக்கிய திருவிழாவினுடைய வெளிப்பாடாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே நான் இன்று கூட நம்முடைய விழாவுக்கு வருவதற்கு கொஞ்சம் சற்று தாமதமாயிருச்சு. நான் பொதுவாக இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு தாமதமாக வருவதுங்கிறது முறையில்லை. நீங்கள் உட்பட எல்லாருமே காத்திருந்து, நம்முடைய மாவட்ட ஆட்சியர் உட்பட அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே வந்து காத்திருந்து வர வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு ஏற்பட்டுருச்சு. ஆகவே அதற்காக உங்கள் அனைவரின் மத்தியிலும் நான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கொண்டு, இந்த சிறப்பானதொரு இலக்கிய திருவிழா என்ன நோக்கத்தோடு இங்கே கொண்டு வரப்பட்டதோ அந்த நோக்கம் வெற்றி அடைகிற வகையிலே நம்முடைய இந்த இலக்கிய திருவிழாவை நம்முடைய மாவட்டத்திற்காக நாம் பயன்படுத்தி கொள்வோம் என்ற முறையிலே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அனைத்து தரப்பும் நம்முடைய மாவட்ட நிர்வாகம் உள்ளிட்ட பள்ளிக்கல்வித்துறை உள்ளிட்ட அனைத்து பொது நூலக இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் உட்பட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.